போடுவேன். ஏன்னா நான் நேரான வழியில், சீரான மார்க்கத்தில், சிராத்துல் முஸ்தகிமின் வழியில் செல்கிறேன். என் வழியில குறுக்க வர்றது சீஃப் மினிஸ்டரா இருந்தாலும் சரி, நரசிம்மராவா இருந்தாலும் சரி, அல்லாஹ் ரசூலுக்கு பொதுவா இறைவன் மீது ஆணையாக நான் போட்டு தட்டிட்டேன். நான் பயப்பட மாட்டேன். எனக்கு தான் உங்க மக்கள் ஆதரவில்லைன்னு முடிவாயிருச்சு. என்னை பொறுத்த மட்டுக்கு இந்த துனியால எனக்கு வாழ்க்கை இல்லை. இம்ம பூரா ஜெயில் தான், மறுமையில தான் பெயில். எங்க பெயில்? மறுமையில். அதனால என்னை பொறுத்த மட்டுக்கு துனியா வாழ்க்கை குப்பை முடிச்சுக்கிட்டேன். நிழல் தரும் மரம். இந்த நிழல்ல நாமளோட நின்ற முடியாது நிரந்தரமா, நம்மளும் அந்த நிழலும் நம்மளோட வந்துட முடியாதுங்கிற தெளிவா இருந்தேன், உறுதியா இருந்தேன். இந்த குஃபுருஸ்தான்ல ஜிஹாத் கமிட்டின்னு வச்சு கடைசி வரைக்கும் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். எந்த இளைஞனும் என்னை விட்டு செல்லவில்லை. எப்படி பெருமானாருக்கு அபூபக்கர் சித்திக் என்ற இளைஞர் முப்பத்தி ஏழு வயது இளைஞர் இணைந்தாரோ, இருபத்தி ஏழு வயது இருபது வயது உமர் பின் கத்தாப் சேர்ந்தாரோ, இருபத்தி ஐந்து வயது உஸ்மான் அலி அல்லா தாலான் அவர்கள் சேர்ந்தார்களோ, பதினாறு வயது பிலால் அலி அல்லா தாலான் அவர்கள் சேர்ந்தார்களோ, பனிரெண்டு வயது பதிமூன்று வயது ஜயித் அவர்கள் சேர்ந்தார்களோ, பதினோரு வயது அலி அலி அல்லா தாலான் சேர்ந்தார்களோ, அதுபோல் தான் இன்று ஜிஹாத் கமிட்டிக்கும் இளைஞர்கள். இந்த இளைஞர்கள் தலையெடுக்கும் பொழுது இன்று என்னுடைய விதைப்புகள் நாளைய சரியான பலனை கொடுக்கும். இன்று தெளிவான பார், அவனுக்கு கல்யாணம்னா யாரை கூப்பிடணும்னு நினைச்சான்? அவனுக்கு புத்தி எப்படி வந்திருக்கணும்? அப்துல் சமதை கூப்பிடணும், லத்தீப் கொடுக்கணும்னு வந்திருக்கணும். ஏன் அந்த இளைஞனுக்கு வரல? கல்புல இருந்து போயிட்டான் எங்கேயோ. இவங்கெல்லாம் எங்க போயிட்டான்? எவ பிறந்தாலேயோ போயிட்டான். யாரை கூப்பிடுறாங்க பார். ஒரு டாக்டர், ஆதி திராவிட டாக்டரை, ஒரு வன்னியரை கூப்பிடணும். ஒரு ஆதி திராவிட தலைமையிலையும் ஒரு வன்னியர் தலைமையிலையும் ஒரு ஆதி திராவிடருடைய முன்னிலையிலையும் திருமணம் செய்வதை பெருமையா நினைக்கிறான். அதே நேரம் மில்லத்துகளை கண்டு ஓடுறான். ஏன்? அவன் எங்க ஈமான் இருக்குது, எங்க இஸ்லாம் இருக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டான் தான். முஸ்லீம்கள்ட்ட இஸ்லாத்தை வச்சு ஈமான இந்துக்கள்கிட்ட வச்சுதான் அல்ல. டாக்டர் இவர் ஒரு வன்னியர், இவர் நினைச்சாருன்னா இந்த ஏரியால எந்த ஒரு சமூகமும் உங்களை தொடர முடியாது. என்னத்தா சொல்றீங்க? மாற்று கருத்துண்டா? நான் இவரு சண்டை பிடிச்சிக்கிட்டு இவங்க சமூகமும் நாங்களும் சண்டை பிடிச்சிக்கிட்டு இருந்தோம்னா நீங்க இந்த ஊருக்குள்ள அமைதியா இருக்க முடியுமா? தான். இன்னைக்கு எங்களோட உறவுனால தானே நீங்க எல்லாம் கொஞ்சம் உங்க ஊருக்குள்ள வந்து ராமகோபால வாலாட்டாங்க. சொல்லுங்க. ஒரு பெரிய மூணு சமூகம் நின்று இந்த கல்யாணத்தை நடத்துதுன்னா என்ன சொல்றாரு? இஸ்லாமியர்களுக்கு ஒரு ஆபத்து என்றால் பாட்டாளி மக்கள் கட்சியோ வன்னியர் சங்கமோ பார்த்து கொண்டு, ஏமா சும்மா இருக்க மாட்டியா, டேய் இப்ப இப்ப செய்ய போறான். குழந்தைங்க அப்படித்தான் கத்திட்டு இருக்கோம். என்னாத்தா என்னமோ சொல்ல வந்து விட்டுட்டேனா?
இப்போ டாக்டர் சொல்ற இஸ்லாமியர்களுக்கு இங்க ஒரு ஆபத்து என்றால் நாங்க சும்மா இருக்க மாட்டோங்கிறார் பேராசிரியர். இதே நம்ம சமுதாய தலைமை அவனாவது என் சமூகத்துக்கு ஒன்று வந்தால் நான் சும்மா இருக்க மாட்டேன்னு சொன்னா எவ்வளவு சுகமா இருக்கும் பாரு. அவன் எவனுக்கோ போச்சு கழுவி போறதால போறான். என்ன சமூகம்? அவனைத்தானே தூக்கி வச்சு ஆடினீங்க. எவனை இறையில்ல கொடை வள்ளல் நீங்களோ அவன் ஆஜி பணத்தை சுருட்டிட்டு போனேன். எவனை இந்த மக்களுக்கு மில்லத்து சொல்லத்து நீங்களோ அவன் வேசி முன்னுக்கு போனேன். என்ன சமூகமே! இன்னும் திருந்தாமல் நீங்கள் இருந்தால் நாளை உங்கள் சமூகம் கல்லடிபட்டு சொல்லடிபட்டு சாகின்ற நிலைக்கு நீங்கள் தள்ளிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த இளைஞர்களை எவனும் பர்ச்சேஸ் பண்ண முடியாது. அவனை நான் தெளிவாக்கி விவரமாக்கி வச்சிருக்கேன். அவன் கல்யாண பத்திரிக்கை அடிச்ச உடனே யாரடா போட்டேன்னு பேராசிரியர் போட்டேன், சேப்பனை போட்டேன்னா சரியான இடத்த சொல்றான் நம்ம பைய. இல்லைன்னா இவன் வருஷம் துரத்திருப்பேன். இவன் போன வருஷமே கல்யாணம் பண்ண வந்தவன் தான். கொஞ்சம் விவரம் பேசி போட்டான், கொஞ்சம் அதிக தௌஹீத் புத்தி அதுவும் கூடாது. நேற்று ஏதோ பெரியவங்க எல்லாம் கூப்பிட்டு சக்கரை வாயில போடணும் அப்படின்னு இதெல்லாம் இந்த பழக்கம். இவர் பெரிய தௌஹீதுல அல்லாவுக்கு அடுத்தபடி. அதே தௌஹீத் பேச வேண்டியதா அது ஒரு அளவு இருக்குதுல்ல. பெரியவங்களுடைய மனதை குளிர வைக்கிறது ஏதோ ஒரு நல்லது நடக்கும்போது ஒரு இனிப்பு செய்தி அவங்களுக்கு வாயில போட்டுக்கோமா அப்படிங்க வேண்டியதானே. அப்படி பார்த்தா ரசூல்லா லுங்கியா கட்டியிருந்தா நீ கட்டியிருக்கிற, ரசூல்லா வாச்சா கட்டியிருந்தா நீ கட்டியிருந்த, ரசூல்லா சூப்பு தின்றா நீ தின்கிற, ரசூல்லா தாடி விட்டுருந்தா நீ தாடி விடுற, ரசூல்லா முழங்காலுக்கு மேல வேட்டி கட்டா நீ கட்டியிருக்கிற, ரசூல்லா கருவுமணி கட்டல அவர் கொண்டாடிக்கு நீங்க எல்லாம் கட்டியிருந்தீங்கன்னா அது பித்தத்து அவசரிங்க. அதெல்லாம் புதிதாக சேர்க்கப்பட்டது. பாத்திமா நாயகம் கட்டினதெல்லாம் கதை, அதெல்லாம் நம்பாதீங்க. ஓரளவுக்கு இருக்க வேண்டியதான். சில கலாச்சாரங்கள் நல்லதா இருந்தா ஏத்துக்கணும். அப்போ இவன் சொல்லியிருக்கான், இவன் பொண்டாட்டி வெள்ளை சீலை தான் கட்டி வரணும்னு, விதவையா வரணும்னு. மஸ்ஜித்க்கு தோடோ மந்திருக்கு தோடோ இன்சானுக்கும் தில் நைக்கோ. ஒரு பள்ளியாசல் அடிச்சிரு, கோயில் அடிச்சிரு, நல்ல மனதுகளை அடிக்கூடாது. நல்ல கருத்து சரிமா, உனக்கு பிடித்தமானதை கட்டிட்டு வான்னு சொல்லக்கூடாது. நீ இன்ன புடவையும் கட்டிட்டு வரணும், நீ திணிக்கிறது கூட உனக்கு இஸ்லாத்துல உரிமை இல்லையே. அவளை கேட்டுத்தானே உனக்கே நிக்கா பண்ணுது. அப்புறம் நீ என்ன சீலை முதல்லயே கட்ட சொல்றது உனக்கு என்ன உரிமை? இன்னும் உனக்கு பொண்டாட்டி ஆகல, சீலை கட்டுறதுக்கு நீ எப்படா சொல்லலாம்? லொல்லு இதெல்லாம். நீ சொன்ன நீ சொன்ன நீ எங்கிட்டே வந்து சொன்ன. இவன் எங்கிட்டே வந்து இதை சொன்னான். துபாயில இருந்து ஒருத்தன் போன் பண்ணி பேசினான், வாயில சக்கரை போட மாட்டேன்ட்டான். அப்புறம் இந்த மருந்தாளி வைக்கிறது மருத்துவ ரீதியான ரசூல்லாக்கு வகி வரும். அந்த காலத்துல பென்சுலின் இன்சுலின் போன்ற மருந்துகள் இல்லாத காலங்கள்ல மண்டை வலி வரும்போது தலையில போடுவாங்க. சொல்லி நான் ஒத்துக்கிறேன். ஏன் கிணத்தை நான் தூர் வாடுறதுக்கு நான் சில தளவாடங்கள் சேர்த்து வைப்பதில் என்ன தவறு? எந்த நாட்டிலும் தவறு அல்ல, அது எந்த சட்டத்திலும் தவறல்ல. அதனால் என்னை பொறுத்த மட்டில் நான் மதவாதிதான், நான் தீவிரவாதிதான். என் மதத்தில் நான் வெறி கொண்டவன் தான். என் மதத்துக்கு எதிராக என் பெற்றோராக இருந்தாலும் அவர்களுக்கு நான் எதிரானவன் தான். அது ஜமாத் தலைவர்களாக இருந்தாலும் சரி, என்னுடைய சமுதாய தலைவர்களாக இருந்தாலும் சரி, என்னை பெற்ற அன்னையாக இருந்தாலும் என் மார்க்க வழியில் செல்லும் பொழுது குறுக்கே நின்றால் அவர்களின் எதிரிகள் எதிரிகள் எதிரிகள். அதுல மாற்றமே கிடையாது. இதுல மாற்றம் இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். மார்க்கமா இல்லையா?
ஆமா, அப்புறம் என்ன என்னை மாத்திரம் நீ தீவிரவாதி, நீ யோக்கியமா வேஷம் போட்டுக்கிற சொல்லு. முப்பத்தி ரெண்டு பேர் இது வரைக்கும் இவரோட ஆட்சியில முப்பத்தி ஆறு பேர் செத்துருக்காங்க. என்ன சொல்லி செஞ்சிருக்காங்க சீஃப் மினிஸ்டர்? இவருக்கு போய் ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறீங்க முஸ்லீம் லீடர்கிட்ட. உங்க ஊர்ல தான் ஊர்வலமே போச்சு. உதைக்க வேணாம் நீ சொல்லுதா. அந்த உயிர் போறதா உயிர் இதுக்கு பதில் இல்லைன்னு நினைக்கிறியா? தொழுகின்றவர்களால் மட்டும் நீங்கள் சொர்க்கம் போய்விட முடியாது சகோதரர்கள். முடியுமா? தொழுக உடனே சொர்க்கத்துக்கு கொண்டு போயிருமாட்டா? மார்க்கப்படி கிடையாது. நீங்கள் மட்டும் தொழவில்லை. நீ என்ன தொழுகிற? டெய்லி ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம், அஞ்சு வருஷம் சேர்ந்து இருபத்தஞ்சு நிமிஷம் தொழுகிற. ஆனா இந்த பனி, இந்த நாய், இந்த செடி, அந்த கொடியெல்லாம் இறைவனை எவ்வளவு நேரம் துதிபாடுது? இருபத்தி நாலு மணி நேரமும் துதிபாடுகிறது. அமல் இல்லாதவன் தொழுகை ஏற்றுக்கொள்ளாது. என்ன அமல்? நீங்கள் தொழுதீர்கள், வணங்கினீர்கள், எல்லாம் ரைட். அதெல்லாம் ஆண்டவன் காட்டிய கடமைகள். இறைவன் காட்டிய சேவைகள் என்ன? மக்கா பள்ளியாசிலே ரசூலா சாம்பாடு தொழுதுட்டு இருந்தா இன்னைக்கு உனக்கு இந்த மார்க்கம் வந்து சேர்ந்திருக்குமா? செய்தி எட்டாத மக்களிடம் எட்ட வைத்தீர்களா? தீயதை தடுத்தீர்களா? நல்லதை ஏவினீர்களா? என்ன செய்தீர்கள்? கிராமத்தில் கணக்கு கொடுக்கும் பொழுது நீங்க உங்க பொண்ணு பிள்ளைகளுக்கு கழித்த நேரம். குரான்ல ஒரு வசனம் இருக்கு தெரியுமில்ல? நீங்கள் நேசிக்கும் செல்வமும், படிச்சிருக்கீங்களா சார்? நீங்கள் நேசிக்கும் செல்வமும் நஷ்டமாகி விடுமோ என்று கருதுகின்ற வியாபாரமும் இந்த குழந்தைகளும் இந்த பொருள்களும் உங்கள் பெருமானாரையும் இறைவனின் வழிகளை விட உயர்ந்த ஒன்றா நினைத்தால் நீங்கள் தவறியவர்களாகி விடுவீர்கள் என்று. முடியுமா இல்லையா சார்? உன் பொண்டாட்டிக்கு பவுடர் வாங்கி கொடுக்குற பத்து ரூபாயை ஜிகாத் கமிட்டி கொடுத்துருந்தீங்கன்னா எவ்வளவு பெரிய சவாபு சகோதரர்களே. அதையாவது செஞ்சீங்களா? கொலை செஞ்சுட்டு கூட வரலைனாலும் பரவாயில்ல, போராளியினுடைய அந்த ஒரு முஜாஹிதீனுடைய குதிரையின் கடிவாளத்தை பிடித்தவனுக்கு கூட அந்த முஜாஹிதீனுடைய சவாபு உண்டு. மார்க்கத்தில் இவ்வளவு இழிவுகள், இவ்வளவு கஷ்டங்கள், இவ்வளவு நஷ்டங்கள் ஏற்பட்ட போது மௌன பார்வையாளராக நீங்கள் இருந்தது எந்த வகையில் நியாயம் என்று பெரியோர்களே சிந்தித்து பாருங்கள். இனிமேலாவது அப்படி ஒரு சூழ்நிலை வராமல் இந்த இளைஞர்களை தட்டி கொடுத்து ஊக்குவியுங்கள். இந்த இளைஞர்களால் எதையும் சாதிக்க முடியும். இந்த இளைஞர்கள் தான் நாளை நம் மார்க்கத்தின் மானத்தையும் இந்த நாட்டின் மானத்தையும் மீட்டுக் கொடுத்து நம்மை மீண்டும் ஆளாக்குவார்கள். இதை இன்று நான் தெளிவாக சொல்கிறேன். இது தீர்க்க தரிசனம் அல்ல, தீர ஆலோசித்து அறிந்துதான் நான் இப்பொழுது விதைகளை போட்டுக் கொண்டிருக்கிறேன். இது ஒரு நாள் பெருசாகும். அன்னைக்கு இன்றைய என் தியாகங்கள், இன்றைய என் சிறைகள் நாளைய சிம்மாசனங்களாகும். இம்மை எங்களுக்கு மகிமை அளிக்காமல் போகலாம், இம்மை எங்களுக்கு தூக்களிக்கலாம், ஆனால் மறுமை எங்களுக்கு நிச்சயம் நல்வாழ்வளிக்கும். அன்றைய நன்னாளில் உங்களுக்காக நானும் எனக்காக நீங்களும் சம காட்ட இன்றைய இறைவனுக்கு உரிய இறைவனின் முகப்பத்தை பெறக்கூடிய வழிக்கு செல்லுங்கள். கல்லார் கயவர், கபடரும் பொல்லார் புரட்டர் போராட்டம் விடுவோர், நல்லோரை பழிப்போர், நாணங்கட்ட காமியர் ஆகிய இறைவனின் கோபத்துக்கு ஆளானோர் பாதையில் செல்லாமல் நல்ல அடியார்களோடு சேர்ந்து பிற இன மக்களோடு பெருமானார் எப்படி ஒப்பந்தம் போட்டுக் கொண்டாரோ யூதர்களோடு கூட அதுபோல பிற மக்களையும் நாம் ஒப்பந்தம் போட்டோம். அந்த ஒப்பந்தத்தை துணை நின்று வாழ வைத்து இந்த மாவட்டம் முழுவதுமே இஸ்லாமியர்களும் அந்நியர்களும் ஒன்று சேர்ந்த எந்த அரசாங்கம் ஒரு ராணுவம் கூட ஒன்று செய்ய முடியாது. அந்த எங்களுடைய நோக்கங்களை நீங்கள் கபூலாக்க துணை நில்லுங்கள் என்று கூறி இந்த உரைக்கு திரையிடுவதோடு இந்த மணமக்கள் இம்மையிலும் மறுமையிலும் எது உகந்ததோ அதை இறைவன் இவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் உற்றார்களுக்கும் உறவினர்களுக்கும் ஊர் ஜமாத்தாருக்கும் தரும்படி கேட்டு என் உரைக்கு திரையிட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தாவனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இக்பால் அவர்கள் நன்றி கூறுவார்கள்.
சிறப்பித்த தலைமை தாங்கி கொடுத்த பேராசிரியர் சீரன் அவர்களுக்கும் அல்ஹாஜ் பழனி பாபா அவர்களுக்கும் அல்ஹாஜ் பழனி பாபா அவர்களுக்கும் டாக்டர் சேப்பான் அவர்களுக்கும் இன்னும் மாவட்ட தலைவர் சந்தானமூர்த்தி அவர்களுக்கும் ஏ பி ராமசாமி பெரியவர்.